இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, ரிலையபிலிட்டியில கிங் யாரு அப்படின்னு பார்த்தாக்க TOYOTA. ஸோ ஆப்வியஸாக தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து கார் பைக் பற்றி தான் நிறைய பேசுறோம். அதனால வந்து கார் அப்படின்னா என்ன எல்லாருமே சொல்லுவாங்க. பேசிக்கா வந்து நம்ம இந்தியன்ஸ் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, TOYOTA தான் போட்ட பெஸ்ட், டொயோட்டாவோட இன்ஜின் தான் மாஸ் அப்படிங்குவாங்க. ஃபாரின்ல பார்த்தீங்கன்னாக்கா TOYOTA COROLLA GR அப்படிங்கிற ஒரு மாடல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் அதை ரிலீஸ் பண்ணி கொஞ்சம் வருஷம் ஆயிடுச்சு. பிரையன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு இந்த கொரோலா காரை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு. இவர் ஹைவேல ஓட்டிட்டு போகும்போது திடீர்னு பார்த்தா கார் ஃபயர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்னடா ஃபயர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி பார்த்தாக்கா கார் டோட்டலா ஃபயர் ஆயிடுச்சு. நம்ம TOYOTA கிட்ட போயிட்டு இவங்க வந்து என்னதான் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி பயங்கரமா இது பண்ணி சொல்லி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் ரைஸ் பண்ணா கூட TOYOTA என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா, நீங்க 85 மைல்ஸ் பர் ஹவர்ல போயிருக்கீங்க அப்படின்னா நம்ம கிலோமீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணாக்க 150 kilometers per hour to 155 kilometers per ஹவர்ல ஓட்டிருக்கீங்க, அதனால தான் இது வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ எங்களால வந்து உங்களுக்கு புது காரோ இல்ல ஒரு காம்பன்சேஷனோ தர முடியாது அப்படின்னு சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி, இதோட முடிஞ்சிருச்சாடா அப்படின்னு கேட்டா இல்ல. இன்னொருத்தர் TOYOTA ஓனர் பாத்தீங்கன்னா செபாஸ்டியன் சொல்லிட்டு இவரோட கார் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லைக் என்ன சொல்றது ஒரு 15,000 to 16,000 kilometre தான் ஓடி இருக்கு. அந்த கார் பாத்தீங்கன்னா சேம் TOYOTA COROLLA GR தான். திடீர்னு பார்த்தா பத்திக்கிட்டு ஏறி ஆரம்பிச்சிருச்சான். அவரு கேட்டதுக்கும் இவங்க வந்து ப்ராப்பரா பதில் சொல்லல, சப்பா கட்டு தான் கட்டியிருக்காங்க. எனக்கு தெரியல டொயோட்டாவோட ரிலையபிலிட்டி எந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்குன்ட்டு. இந்த நியூஸை பத்தின டீடைல் உங்களுக்கு ஃபர்தரா தெரிஞ்சா கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க, டிஸ்கஸ் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Have great day.